ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கள் Amma veedu தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பூச்செடி பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. இந்த சைடும் பார்த்தீங்கன்னா பூச்செடி தான் வந்து இருக்குது. செம்பருத்தி செடியும் பார்த்தீங்கன்னா இருக்குது. வாங்க உள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா கேட்டு போட்டு வச்சுருக்காங்க, யாரும் உள்ளே வரக்கூடாதுன்னு. ஓப்பன் பண்ணிக்கலாம். இங்கே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வறண்டா. இந்த வறண்டாவில் பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து தண்ணி பிடிக்கிற குளம். தண்ணி பிடிக்கிற குளம் குடிக்கிறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா துணி துவைப்போம். அப்படியே வந்தீங்கன்னா மாடி வீடு, மாடி மத்திக்கு போகிற மாடி.
ஐயோ தெரியல.
அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு வேஸ்ட்டான சோபா வந்து இருக்குது. எப்பயாச்சும் ஒரு முறை வந்து யூஸ் பண்ணிட்டு உட்காரத்துக்கு. அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா வேஸ்ட்டு திங்ஸ்லாம் போட்டு வச்சுருப்போம். எப்பயாச்சும் ஒரு முறை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கிற திங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா போட்டு வச்சுருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா சபரிமலைக்கு போகிற பாத்திரங்கள் இதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து இங்கே வச்சுருக்காங்க. இதுதான் பார்த்திங்கன்னா மெயின் டோர், வீட்டுக்குள்ளே வர டோர். வாங்க வீட்டுக்குள்ளே. இது பார்த்திங்கன்னா ஒரு ஹால், சின்னதாக ஒரு ஹால். இந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பவுட்ரு போட்டு அந்த மாதிரி இந்த செல்ஃபில் அப்பப்போ இருக்கிற பொருள் பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருக்கோம். ஒரு சோபா. இது பார்த்தீங்கன்னா பூஜை ரூம். இது வந்து எங்கள் பீரோ. இதுதான் வந்து எங்கள் சின்ன சாமி ரூம். பார்த்துக்கோங்க, சுற்றிக்கோங்க.
ஏய் தரும் புத்து.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்கா வேனில். அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஜன்னல், ரெண்டு ஸ்க்ரீன் போட்டு வச்சுருக்காங்க. அந்த சைடு ஒரு ஜன்னல் இருக்குது. தம்பி காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டிவி இருக்குது. இதை வந்து செல்ஃப் மேலே பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா வந்து எங்கள் அப்பாலேருந்து வாங்கிட்டு வந்த அவார்டுலாம் வந்து மேலே இருக்குது. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்த அவார்டுலாம் வந்து மேலே இருக்குது. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெட்ரூம். பாப்பா இங்கே ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃபில் பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்கோம். இது வந்து கட்டில்.
அப்படியே பக்கத்தில் வந்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா என் தம்பியோட பெட்ரூமு. அவங்க பெட்டு, அவங்களோட திங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இருக்கும். பொறுமையாக சுற்றிக்காங்க. அவங்களோட ட்ரெஸ்ஸிங் டேபிள், அவங்களோட கட்டல் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச பொறுமையாக இது நம்மளுக்கு பிடிச்ச வந்து கிச்சன். இதுதான் வந்து எங்களோட கிச்சன். ஃப்ரிட்ஜி, எப்பயாச்சும் ஒரு முறை யூஸ் பண்ணுற பொருட்கள். அது மேலே இருக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பி பொண்டாட்டிக்கு கல்யாணத்துக்கு கொடுத்த பொருட்கள். இந்த டிவி பார்த்தீங்கன்னா தம்பியோட அதான் வந்து இருக்கு. இது பார்த்தீங்கன்னா அடுப்பு. இவ்வளோதான் வந்து எங்களோட வீடு. நெக்ஸ்ட் அப்படியே வெளியில் வந்தீங்கன்னா இங்கே ஒரு ஷீட்டு வந்து போட்டிருக்கு. இந்த ஷீட் பார்த்தீங்கன்னா எதுக்குன்னா அடுப்பு போட்டு சாப்பாடு செய்யறதுக்கு. இன்னும் அடுப்பு வந்து போடல, பொங்கலுக்கு தான் வந்து போடுவாங்க. அப்போ வந்து நான் வந்து வீடியோ எடுத்து போடுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குளிக்கிறது வந்து பாத்ரூம். இங்கே ஒரு கட்டல் பார்த்தீங்கன்னா போட்டு வச்சுருக்கோம். அதில் உட்காந்துருக்குது. பாத்திரம்லாம் விளக்கி அந்த இடத்துல கவுத்து போச்சு. அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பூச்சி. அங்கே வாசலில் பார்த்துருப்பீங்க பூச்செடி. அதே மாதிரி இங்கே ஒரு குட்டியான பூச்செடி. அப்புறம் அது பார்த்தீங்கன்னா எங்களோட ஆட்டு கொட்டா, ஆடு இல்லாதன்னு போயிட்டு விடுவோம் அந்த கொட்டா. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட வீடு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீடு. வாசல்லேருந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் 1, பெட்ரூம் 2, சமையல் ரூம் 1. இவ்வளோ தான் வந்து எங்கள் வீடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா, பாய் பாய். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். பாய்.